உயர்கல்வித்துறை அமைச்சராக எளிய குடும்பத்தில், மிக மிக ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு தொண்டனை இன்னைக்கு அமைச்சராக தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். திராவிட மாடல் என்பதற்கு 1000 விளக்கங்களை தமிழக முதல்வர் சொன்னாலும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் கல்வி என்றால் நீ படிக்கக்கூடாது, கல்வியை காதில் ஓசையாக கேட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொல்லப்பட்ட அந்த மனுதர்ம கொள்கை, அதற்கு மறுதளிக்கக்கூடிய வகையில் எந்த சமுதாயம் கல்வி கற்கவே கூடாது என்று சொன்னார்களோ அந்த சமுதாயத்தை சார்ந்த நான் இன்றைக்கு அந்த உயர்கல்வியின் அமைச்சர் பொறுப்பை வழங்கி பணியாற்ற கடமையிட்டிருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் தந்தை பெரியாரின் கொள்கை, அறிஞர் அண்ணாவின் கொள்கை, அன்பு தலைவர் கலைஞரின் கொள்கை. அந்த வகையில் தமிழகத்தில் இருக்கிற, ஏன் இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த பட்டியலின மக்களும் கையெடுத்து கும்பிடுகிற காவல் அரணாக தெய்வமாக விளங்குகிற தலைவர் தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை நன்றி உணர்வோடு இந்த மண்ணின் மைந்தனாக நின்று நான் அறிவிக்க விரும்புகிறேன். அமைச்சராவது என்பது எல்லோரும் எல்லா துறையிலும் இருக்கிறார்கள். ஆனால் 50 ஆண்டு காலம் இல்லாத சாதனையை இன்றைக்கு தளபதி செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் சமூக புரட்சி. உயர்நீதிமன்றத்தில் ஒரு தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியாக இல்லை என்ற ஆதங்கம் பெரியாரிடம் இருந்தது, அண்ணாவிடம் இருந்தது. அதை நிறைவேற்றிய தலைவர் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் வரதராஜன் என்ற நீதிபதியை உயர்கல்வி என்று சொன்னாலே அல்லது கல்வி என்று சொன்னாலே அது தீண்டத்தகாதவர்கள் படிக்கக்கூடாது என்ற நிலை மாறி தந்தை பெரியாரால், அறிஞர் அண்ணாவால், அன்பு தலைவர் கலைஞரால், திராவிட இயக்கத்தால் படிப்படியாக உணர்ந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே 56% உயர்கல்வி படிக்கிற மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டது திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும். எனவே புகழ்பெற்ற துறை, கோலோச்சுகிற துறை, ஒளி வெளிச்சமாக இருக்கிற இந்த துறையை மீண்டும் இன்னும் ஒளி வெளிச்சம் பாய்ச்ச, இன்னும் துரிதப்படுத்த ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை அமைச்சராக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன நினைத்தாரோ, அண்ணன் உதயநிதி என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சேவகனாக இந்த அமைச்சர் பொறுப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என இந்த நேரத்தில் தெரிவித்து, இதை வழங்கிய தலைவருக்கும் இதை வழங்கிய துணை முதலமைச்சருக்கும் நன்றி பாராட்டி என் பணியை தொடர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.